ஓம் சிவமயம். தமிழ் ஞானப் பெருமாட்டி ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் என்ற நூலுக்கு சைவ சித்தாந்த கடலான முனைவர் ரா. வையாபுரி அவர்கள் அளித்துள்ள உரையை நாம் இப்பொழுது காணப்போகிறோம். முழுமையான உரைக்கு செல்வதற்கு முன் ஔவையாரை பற்றி அந்த உரை நூலில் அவர் தந்துள்ள குறிப்புகளையும் அந்த உரை பாயிரத்தையும் முதலில் பார்ப்போம். தமிழ் இலக்கிய உலகில் ஔவை, ஔவையார், ஔவையார், ஆ இவ் வை என்று எழுத்துச் சீர்தத்துக்கு பின்னால் எழுதப்பட்டதல்லவா அந்த ஔவையார் என்னும் பெயர்களை அறியாதவர் இலர். பெயர்கள் மூன்று: ஔவை, ஔவையார், ஆ இவ்வையாயிர் ஔவையார். இப்படி பெயர்கள் மூன்றாக எழுதப்பட்டிருந்தாலும் கூட இவை ஒருவரையே குறிப்பன. இவர் பெண்பால் புலவர். ஔவை என்னும் பெயர் நன்னெறி வழாது நோற்பவளை குறித்து வழங்கும் பெயர் எனவும் ஈன்றவளை குறிக்கும் முறை பெயர் எனவும் நிகண்டு நூல் இந்த சொல்லுக்கு பொருள் கூறுகின்றது. உலக வழக்கில் ஔவை பாட்டி எனவும் ஔவை பிராட்டியார் எனவும் இப்புலவரை குறிப்பிடுகின்றனர். சில ஊர்களில் இவருக்கு சிலை எடுக்கப்பட்டு இருக்கின்றது. அச்சிலையும் வயது முதிர்ந்த பெண் பால் சிலையாகவே இருக்கின்றது. சங்ககாலம் தொட்டு இடைக்காலம், பிற்காலம் என பல்வேறு காலப்பகுதிகளில் இப்பெயருடைய பெண்பால் புலவர்கள் வாழ்ந்திருக்கின்றனர். அவ்வப்பொழுது இவர் பாடியனவாக காணப்படும் பல தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டில் காணப்படுகின்றன. இவரை பற்றிய கதைகள் பல தமிழ் நாவலர் சரிதை, வினோத ரசமஞ்சரி, அபிதான சிந்தாமணி போன்ற நூல்களிலே இந்த கதைகள் காணப்படுகின்றன. பொதுவாக ஔவையார் என்னும் புலவரை சங்ககாலத்தில் வாழ்ந்த ஔவையார், இடைக்காலத்தில் கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி ஆகியோர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார், பிற்காலத்தில் ஆன்மீக நூல்களை விநாயகர் அகவல், ஔவை குறள் இவற்றை ஆக்கிய ஔவையார், நீதி நூல்களை அதாவது ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி ஆகியவற்றை ஆக்கிய ஔவையார் என கால வேறுபாடு பற்றி நான்கு வேறு வேறு புலவர் என கருதலாம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். அதியமான் என்னும் அரசன் ஔவையாருக்கு அரிய நெல்லிக்கனியினை உண்ணக் கொடுத்தான். அக்கனி தன்னை உண்டாரை நெடுங்காலம் வாழ வைப்பது. ஆதலின் சங்ககாலம் முதலாக நீதி நூல்களின் காலம் வரையிலும் காணப்படும் ஔவையார் என்னும் பெயர் ஒருவரையே குறிக்கும். நான்கு தனித்தனி புலவர்களை குறிக்காது என்போரும் உளர்.
சங்ககாலத்து ஔவையார் பாடிய பாடல்கள் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு என்னும் சங்கத்தொகை நூல்களில் காணப்படுகின்றன. இவரை திருவள்ளுவருக்கு உடன் பிறந்தவராக கூறுபவர்களும் உளர். திருக்குறள் என்னும் நூலின் சிறப்பினை கூறும் திருவள்ளுவ மாலை என்னும் நூலிலும் இவர் பெயரால் ஒரு பாடல் இடம்பெற்றுள்ளது. ஆன்மீக நூல்களாகிய இவ் அகவலையும் ஔவை குறள் என்னும் நூலையும் நீதி நூல்களையும் பாடியவர்களை இருவேறு புலவர்கள் என கருதுவதைக் காட்டிலும் ஒருவர் என கருதுவதே பொருந்தும் எனலாம். இவ்வகவல் அட்டாங்க யோகம், ஆதார யோகம், பிராசாத யோகம், திரு ஐந்தெழுத்து, தத்துவ ஞானம் ஆகியவற்றை கூறுகிறது. ஔவை குறள் என்னும் நூலும் இப்பொருள்களைப் பற்றி கூறுகின்றது. அந்நூலுக்கு ஞானக்குறள் என்றொரு பெயரும் உண்டு என தெரிகின்றது. நீதி நூல்களிலும் சிவம், தவம், தெய்வம், திருமால், நல்வினை, தீவினை, திரு ஐந்தெழுத்து என்னும் சொற்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு புண்ணியமாம் பாவம் போம், எண்ணி ஒரு கருமம் எல்லா படியாலும் ஈட்டும் பொருள் முயற்சி செய் தீ வினை இருக்க ஒன்றை நினைக்கின் தாம் தாம் முன் செய்த வினை வினைப்பயனை வெல்வதற்கு நன்றென்றும் தீதென்றும் 30ஆம் ஆண்டளவில் ஆழ அமுக்கி முகக்கினும் எழுதியவாறு ஆம் என்னும் பாடல்களையும் பிறவற்றையும் குறிப்பிடலாம். திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, தெய்வம் இகழேல், சிவத்தைப் பேணல் தவத்திற்கு அழகு என்பன போல் வரும் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்ற நீதிநூல் வாக்கியங்களையும் இங்கு நினைக்கலாம். இதனால் நீதி நூல்களை பாடிய ஔவையாரும் ஆன்மீக நூல்களை அருளிய ஔவையாரும் ஒருவரே என கருதவும் இடமுண்டு. ஔவையார் இவ்வகவல் நூலை பாடியதற்கும் ஒரு கதை கூறுகின்றனர். ஔவையாருக்கு விநாயகப் பெருமான் திருவுருவமே வழிபாட்டுக்குரிய திருவுருவமாக அமைந்திருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல ஔவையார் விநாயகப் பெருமானை முறைப்படி வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் யானை வாகனத்திலும் குதிரை வாகனத்திலும் திருக்கயிலை நோக்கி சென்று கொண்டிருப்பதை அறிந்தார். ஔவையாருக்கு தாமும் அவர்களுடன் திருக்கயிலை செல்ல வேண்டும் என்னும் எண்ணம் தோன்றியது. விநாயகப் பெருமானிடம் விண்ணப்பம் செய்து கொண்டு வழிபாட்டினை சற்று விரைவாகச் செய்யலானார். அப்பொழுது விநாயகப் பெருமான், ஔவையே, எப்பொழுதும் போல் வழிபாட்டினை செய், நாம் உன்னை அவ்விருவர்களுக்கு முன்னதாகவே திருக்கயிலையில் சேர்ப்பிப்போம் என அருளினார்.
ஔவையாரும் வழக்கம் போல் பொறுமையாக, முறையாக, அவசரமின்றி வழிபாடு செய்தார். வழிபாட்டின் நிறைவில் விநாயகப் பெருமான் தமது துதிக்கையால் ஔவையாரை தூக்கி திருக்கயிலையில் சேர்த்தார். இவருக்கு பின்னரே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருக்கயிலைக்கு வந்து சேர்ந்தனர். அங்கே ஔவையாரை கண்ட சேரமான் பெருமாள் நாயனார் மிகவும் வியப்படைந்து, ஔவையாரே, நீங்கள் எப்பொழுது இங்கு வந்தீர்? எவ்வாறு வந்தீர்? இவ்வளவு விரைவாக உங்களால் எவ்வாறு வர முடிந்தது என்று வினவினார். அதற்கு ஔவையார், அரசனே, உன் குதிரையின் வேகமும் இந்த கிழவியின் வேகமும் சமமே. விநாயகப் பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு இச்செயல் அரியது அன்று, மிக எளிது என்று விடை கூறினார் என்பதே அந்த கதை. கதைக்கு சான்றாக, மதுரமொழி நல்லுமையாள் புதல்வன் மலர்ப்பதத்தை முதிர நினைய வல்லார்க்கு அரிதோ முகில்போல் முழங்கி அதிர நடந்திடும் யானையும் தேரும் அதன் பின்வரும் குதிரையும் காதம் கிழவியும் காதம் குலமன்னனே என வரும் தனிப்பாடலை காட்டுகின்றனர். இக்கதை உண்மையோ பொய்யோ, இக்கதையினால் நமக்கு சில உண்மைகள் விளங்குகின்றன. அவை: பரம்பொருளை சிவலிங்கப் பெருமானாகவோ விநாயகப் பெருமானாகவோ வைத்து வழிபடலாம். சித்தாந்த சைவத்தில் உருவத் திருமேனி வழிபாடு சமய தீட்சை பெற்றார்க்கு உரியது என்று கூறப்படும். இரண்டாவது, வழிபாடு செய்யும்போது வெளி உலகில் நிகழும் செயல்களில் கவனம் செலுத்துதல் ஆகாது. மூன்றாவது, வழிபாடு பொறுமையாக, நிதானமாக, முறையாகச் செய்தல் வேண்டும். அவசர கதியில் செய்தல் கூடாது. நான்காவது, மிகச் சேய்மையில் உள்ள இடத்தை யானை, தேர், குதிரை முதலிய வாகனங்களை பயன்படுத்தி சென்று அடைவதற்கு நேரம் அதிகம் தேவைப்படும். அதனையே யோக மார்க்கத்தில் எளிதில் குறைந்த நேரத்தில் சென்று அடையலாம் என்பது இந்த கதையினால் நமக்கு விளங்கும் சில உண்மைகளாகும். இப்பொழுது ஔவையாரை பற்றி சில கருத்துக்களை தெரிந்த நாம் இந்த விநாயகர் அகவல் உரைக்கான பாயிரத்தை பார்ப்போம்.